kovai மாநகராட்சி ஒன்றாவது வார்டுக்குட்பட்ட விஸ்வநாதபுரம் மற்றும் வி பி வி நகர் பகுதிகளில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை பணிகள் மற்றும் மூன்றாவது திட்ட குடிநீர் குழாய் பணிகள் மிகவும் மந்தமாக இருக்கின்றன. இந்த நிலைமையால் சாலைகள் தோண்டப்பட்ட நிலையில் குழிகள் மூடப்படாமல் சாலைகள் சேதமடைந்து பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன் வேண்டுகோளை ஏற்று kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் நேரில் சேற்றில் நடந்து சென்று பணிகளை ஆய்வு செய்தார். அப்போது பொதுமக்கள் மற்றும் நலசங்க நிர்வாகிகள் வழங்கிய புகார்களை கேட்ட மேயர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரிடம் இருபது நாட்களில் அனைத்து பணிகளையும் முடித்து சாலைகளை பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் சீரமைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மாநகராட்சி உதவி செயற்பொறியாளர் முத்துக்குமார், உதவி பொறியாளர் ஜெயின்ராஜ், குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், திமுக பகுதி பொறுப்பாளர் ராஜசேகரன், கழக நிர்வாகிகள் சம்பத்குமார், அன்பழகன், தங்கவேலு, லூர்துசாமி, மணி மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.